ஸ்ரீ வாராஹி அம்மன் நூற்றி எட்டு போற்றி. ஓம் வாராகி போற்றி. ஓம் சக்தியே போற்றி. ஓம் சத்தியமே போற்றி. ஓம் சாகாமே போற்றி. ஓம் புத்தியே போற்றி. ஓம் வித்துருவமே போற்றி. ஓம் சித்தாந்தி போற்றி. ஓம் நாதாந்தி போற்றி. ஓம் வேதாந்தி போற்றி. ஓம் சின்மயா போற்றி. ஓம் ஜெகஜோதி போற்றி. ஓம் ஜெகஜனனி போற்றி. ஓம் புஷ்பமே போற்றி. ஓம் அதிவதனி போற்றி. ஓம் மனோநாசினி போற்றி. ஓம் கலைஞானமே போற்றி. ஓம் சமத்துவமே போற்றி. ஓம் சம்பத்கரிணி போற்றி. ஓம் பனை நீக்கியே போற்றி. ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி. ஓம் தேஜஸ்வினி போற்றி. ஓம் காமநாசினி போற்றி. ஓம் யகாதேவி போற்றி. ஓம் மோக்ஷதேவி போற்றி. ஓம் நானழிப்பாய் போற்றி. ஓம் ஞானவாரிணி போற்றி. ஓம் தேனானாய் போற்றி. ஓம் திகட்டாதிருப்பாய் போற்றி. ஓம் தேவகானமே போற்றி. ஓம் கோலாகலமே போற்றி. ஓம் குதிரை வாகனி போற்றி. ஓம் பன்றி முகத்தாய் போற்றி. ஓம் ஆதிவாராகி போற்றி. ஓம் அநாதரட்சகி போற்றி. ஓம் ஆதாரமாவாய் போற்றி. ஓம் அகாரழித்தாய் போற்றி. ஓம் தேவி குதவினாய் போற்றி. ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி. ஓம் ஜுவாலாமுகி போற்றி. ஓம் மாணிக்க வீணோ போற்றி. ஓம் மரகதமணியே போற்றி. ஓம் மாதங்கி போற்றி. ஓம் ஷியாமலி போற்றி. ஓம் வாக்வாராகி போற்றி. ஓம் ஞானக்கேணி போற்றி. ஓம் புஷ்பபாணி போற்றி. ஓம் பஞ்சமியே போற்றி. ஓம் தண்டினியே போற்றி. ஓம் சிவாயலி போற்றி. ஓம் சிவந்தரூபி போற்றி. ஓம் மதனோற்சவமே போற்றி. ஓம் ஆத்ம வித்யே போற்றி. ஓம் சமயேஸ்ரபி போற்றி. ஓம் சங்கீதவாணி போற்றி. ஓம் குவளை நிறமே போற்றி. ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி. ஓம் சர்வஜனனி போற்றி. ஓம் மிலாட்பு போற்றி. ஓம் காமாட்சி போற்றி. ஓம் பிரபஞ்சரூபி போற்றி.
ஓம் முக்கால ஞானி போற்றி. ஓம் சர்வகுணாதி போற்றி. ஓம் ஆத்மவயமே போற்றி. ஓம் ஆனந்தானந்தமே போற்றி. ஓம் நேயமே போற்றி. ஓம் வேத ஞானமே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பாய் போற்றி. ஓம் அறிவளிப்பாய் போற்றி. ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி. ஓம் கலையுள்ளமே போற்றி. ஓம் ஆன்ம ஞானமே போற்றி. ஓம் சாட்சியே போற்றி. ஓம் ஸ்வப்னவாராகி போற்றி. ஓம் சௌந்திரநாயகி போற்றி. ஓம் மரணமழிப்பாய் போற்றி. ஓம் ஹிருதயவாகினி போற்றி. ஓம் ஹிமாச்சல தேவி போற்றி. ஓம் நாதநாமக்கிரியே போற்றி. ஓம் உருகும் கோடியே போற்றி. ஓம் உழுக்கும் மோகினி போற்றி. ஓம் உயிரின் உயிரே போற்றி. ஓம் உறவினூற்றே போற்றி. ஓம் உலகமானாய் போற்றி. ஓம் வித்யாதேவி போற்றி. ஓம் சித்தவாகினி போற்றி. ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி. ஓம் இளையமாவாய் போற்றி. ஓம் கல்யாணி போற்றி. ஓம் பரஞ்சோதி போற்றி. ஓம் பரபிரஹ்மி போற்றி. ஓம் பிரகாச ஜோதி போற்றி. ஓம் யுவனகாந்தி போற்றி. ஓம் மௌன தவமே போற்றி. ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி. ஓம் நவரத்ன மாலிகா போற்றி. ஓம் துக்க நாசினி போற்றி. ஓம் குண்டலினி போற்றி. ஓம் குவலயமேனி போற்றி. ஓம் வீணை ஒளியே போற்றி. ஓம் வெற்றி முகமே போற்றி. ஓம் சூதினை அழிப்பாய் போற்றி. ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி. ஓம் அண்ட பேரண்டமே போற்றி. ஓம் சகலமறிவாய் போற்றி. ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி. ஓம் நோயற்ற வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் நோன்புருக்கு வருவாய் போற்றி. ஓம் வாராகி பதமே போற்றி. போற்றி போற்றி.